வணக்கம். அயர்லாந்து குழந்தைகள் இருக்காங்களே, அவங்க வாசிப்பு திறமையில உலகத்திலே பெஸ்ட் அப்படின்னு ஒரு நியூஸ் ஆச்சரியமா இருக்குல்ல? இது நிஜமா? எப்படி இது சாத்தியமாச்சு? இதை பத்தி கொஞ்சம் ஆழமா ஆராயலாம் வாங்க.
ஆமாங்க, இது உண்மைதான். PISA ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிப்போர்ட் படி பார்த்தா அயர்லாந்துல பதினஞ்சு வயசு மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க O E C D ஐரோப்பிய யூனியன் நாடுகள்ல வாசிப்புல ஃபர்ஸ்ட். உலக அளவுல சிங்கப்பூருக்கு அடுத்து ரெண்டாவது இடம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, PIRLS twenty twenty one படி நாலாம் வகுப்பு படிக்கிற சின்ன பசங்க கூட உலகத்திலே சிறந்த வாசகர்கள் வரிசையில இருக்காங்க.
அப்போ இது எப்படி? இந்த அசாத்திய வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு? அது கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
ம், இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு, ஒண்ணு மட்டும் இல்ல. முதல்ல சொல்லணும்னா அயர்லாந்தோட தொடக்கப்பள்ளி மொழி பாடத்திட்டம், அதாவது பிரைமரி லாங்குவேஜ் கரிக்குலம் பிஎல்சின்னு சொல்றாங்க. இது வெறும் வார்த்தையை படிக்கிறது, கேட்டதை திருப்பி சொல்றது அப்படிங்கறத தாண்டி ஆழமா புரிஞ்சிக்கிற திறமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. ஓ, ஆழமா புரிஞ்சுக்கிறதா அப்படின்னா?
அதாவது PIRLS data என்ன சொல்லுதுன்னா, மாணவர்கள் ஒரு கட்டுரையோட நோக்கம் என்ன அன்னு புரிஞ்சுக்கிறது, ஆசிரியர் என்ன பார்வையில சொல்றாருன்னு விமர்சிக்கிறது, எது உண்மை எது கருத்துன்னு பிரிச்சு பார்க்கறது, இந்த மாதிரி விளக்குதல் மற்றும் மதிப்பிடுதல், அதாவது இன்டர்பிரேட் அண்ட் இவாலுவேட் திறன்கள்ல ரொம்ப நல்லா பண்றாங்களாம்.
ஆஹா, அப்போ சும்மா படிக்கிறதில்ல, படிச்சு அலசி ஆராயிற திறனையே வளர்க்குறாங்க.
ஆமா, மனப்பாடம் இல்லாம உண்மையா புரிஞ்சு படிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுது.
சரி, இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா ஒரு நல்ல பாடத்திட்டம் மட்டும் போதுமா இந்த வெற்றிக்கு? வேற என்ன காரணிகள்?
நிச்சயமா இல்ல. ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம், உயர்தர ஆசிரியர்கள். அதுவும் இல்லாம ரொம்ப குறிப்பான உதவி திட்டங்கள். குறிப்பா சொல்லணும்னா வாசிப்பு மீட்பு, ரீடிங் ரெக்கவரி அப்படின்னு ஒரு திட்டம்.
ரீடிங் ரெக்கவரியா? அது என்ன திட்டம்?
இது வந்து முதல் வகுப்பு முடிஞ்சும் வாசிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த மாதிரி ஆறு வயசு குழந்தைங்களுக்கு தனியா உதவுற ஒரு தீவிர பயிற்சி இது. இதுல ஸ்பெஷலா ட்ரெயின் ஆன டீச்சர் ஒரு குழந்தைக்கு மட்டும் டெய்லி முப்பது நிமிஷம் தனியா கவனம் செலுத்தி சொல்லிக் கொடுப்பாங்க.
ஒரு குழந்தைக்கு தனியாவா?
ஆமா, இதோட சக்சஸ் ரேட் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க.
தொண்ணூறு சதவீதமா? அடேங்கப்பா!
ஆமா, ஆரம்பத்திலேயே இப்படி கொஞ்சம் பின்தங்குற குழந்தைங்களை கை தூக்கி விட்டுட்டா மொத்த சராசரியே நல்லா உயர்ந்துடும்ல.
நிச்சயமா. ஆரம்ப கட்டத்திலேயே இவ்வளவு தீவிரமான தனிப்பட்ட கவனம், இது பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கும். சரி, அப்போ பாடத்திட்டம், டீச்சர்ஸ், இந்த மாதிரி ஸ்பெஷல் திட்டங்கள், வேற என்ன இருக்கு?
மூணாவதா ஒரு தேசிய அளவிலான உத்தி, நேஷனல் ஸ்ட்ராட்டஜி. அதோட வீட்லயும் வாசிப்பா ஆதரிக்கிற ஒரு கலாச்சாரம். அரசாங்கமே ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு எனது சிறிய நூலகங்கள், my little libraries திட்டம் மூலமா இலவசமா புக் பேக்ஸ், லைப்ரரி கார்ட்ஸ் எல்லாம் கொடுக்குது.
ஓ, அரசாங்கமே செய்தா?
அது மட்டும் இல்ல, பிறக்கிற குழந்தைங்களுக்கும் கூட புத்தகங்கள் இருக்கிற குழந்தை மூட்டை, பேபி பண்டில் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு.
அப்படியா? பிறக்கும்போதே புத்தகம்.
ஆமாங்க, பெற்றோர்களும் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. பத்துல எட்டு பேர் வாரத்துக்கு ஒரு தடவையாவது குழந்தைங்களை படிக்க சொல்றாங்களாம். பாதிக்கு மேல தினமும் என்கரேஜ் பண்றாங்கன்னு சர்வே சொல்லுது.
இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தெரியுது. அரசாங்கம், பள்ளிக்கூடம், வீடு எல்லாம் சேருது. ஆனா இங்க எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தோணுது. நீங்க சொன்ன ஆதாரங்கள் படி அயர்லாந்துல ஒரு வலுவான தேசிய பள்ளி நூலக கொள்கையோ இல்ல பெரும்பாலான ஸ்கூல்ல ப்ரொஃபஷனல் லைப்ரரியன்ஸோ இல்லையாமே.
ஆமா.
இது ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி தெரியுது. அப்புறம் எப்படி அவங்க வாசிப்புல இவ்ளோ சிறப்பா இருக்காங்கன்னு?
நீங்க சரியா கவனிச்சீங்க. இதுதான் என்ன காட்டுதுன்னா, வெற்றிங்கிறது எல்லா வசதியும் கச்சிதமா இருந்தாதான் வரும் இல்ல. இது பல விஷயங்களோட கலவை. கொள்கை அளவுல செயலில் கற்றல், அதாவது ஆக்டிவ் லேர்னிங் முறைகளை ஊக்குவிச்சாலும், பிராக்டிக்கலா பார்த்தா இன்னும் பாரம்பரியமா முழு வகுப்புக்கும் பாடம் நடத்துற முறைதான் அதிகமா நடக்குதுன்னு இஎஸ்ஆர்ஐ ஆய்வு சொல்லுது.
ஓ, அப்படியா?
அதனால பாடத்திட்டத்தோட அந்த ஆழமான நோக்கம், டீச்சர்ஸோட தரம், அப்புறம் இந்த வாசிப்பு மீட்பு மாதிரி ரொம்ப தீவிரமான தலையீடுகள், இதெல்லாம் தான் இந்த வெற்றியோட முக்கிய தூண்களா தெரியுது.
புரியுது புரியுது. அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
அதாவது அயர்லாந்தோட இந்த வாசிப்பு வெற்றிக்கு காரணம் ஆழமான புரிதல மையமா வச்ச பாடத்திட்டம், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு சரியான நேரத்துல கொடுக்கப்படுற தீவிரமான குறிப்பான உதவி, அதோட வாசிப்பை மதிக்கிற ஒரு தேசிய குடும்ப கலாச்சாரம், இதெல்லாம் ஒன்னா சேர்றதுதான்.
ஆமா, இந்த காரணிகள் எல்லாம் ஒன்னா வேலை செய்யும் போது நூலக கொள்கை மாதிரி சில சிஸ்டம் லெவல் குறைகள் இருந்தாலும் அவங்களால ஜெயிக்க முடியுது.
ஆமாங்க, இது ஒரு முக்கியமான பாடம் நமக்கு.
நிச்சயமா. இது வந்து நம்ம தமிழக பள்ளி ஆசிரியர்களான உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டலாம். பாருங்க, ஒரு கல்வி அமைப்போட வெற்றிங்கிறது எப்பவுமே லேட்டஸ்டா வந்த ஒரு நவீன டீச்சிங் மெத்தடை பயன்படுத்துறதாலயோ இல்ல எல்லா வசதியும் பக்காவா இருக்கிறதால மட்டும் வர்றதில்ல. மாறா நாம எதுல உண்மையா கவனம் செலுத்துறோம், யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு தீவிரமா குறி வச்சு சப்போர்ட் பண்றோம், இது எவ்வளவு முக்கியம்னு அயர்லாந்து நமக்கு காட்டுது இல்லையா?
கரெக்ட். இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம்.
ஆமா, இது ஒரு நல்ல சிந்தனை.